திமுக சார்பா இந்த மேற்கு மண்டலம் கொங்கு பகுதிகளில் யாரு போட்டியிடுறதுக்கான வாய்ப்புகள் இருக்கு அப்படின்ற பட்டியலும் நமக்கு வந்து கிடைச்சிருக்கு. நம்ம செய்தியாளர்கள் வந்து நம்ம கொடுத்துருக்காங்க. அதுல நம்ம முதல்ல பார்க்க போறது வந்து சேலம். ஸோ திமுகவுடைய இளைஞரணி மாநாடு வந்து வெற்றிகரமாக வந்து நடந்து முடிஞ்சிருக்கு. அங்க இருக்கிற முக்கியமான மூன்று மாவட்ட செயலாளர்களை அங்க இருக்கிற பொறுப்பு அமைச்சர் கே என் நேரு, Udhayanidhi ஸ்டாலின் அவ்வளோ புகழ்ந்து தள்ளியிருக்காங்க. முதல்வர் ஸ்டாலின் அவர்களும் வந்து மாநாடு ரொம்ப நல்லா இருந்தது அப்படின்னு அவங்களை வந்து பாராட்டியிருக்காரு. ஸோ அப்போ சேலம் தொகுதி வந்து கிட்டத்தட்ட திமுக வந்து டார்கெட் பண்ணி அடிக்க போறாங்க அப்படிங்கிறது நம்ம கிட்டத்தட்ட கன்ஃபார்ம் ஆன மாதிரி தான் தெரியுது. ஸோ அப்படி கன்ஃபார்ம் பண்ண தொகுதியில் யாரை கேண்டிடேட்டாக போடலாம் அப்படின்றதுல திமுகக்கு சில யோசனைகள், சில முக்கியமான பேர்கள் இருந்தாலும் கூட கே என் நேரு யோசிக்கிற பெயர் என்ன அப்படின்னா செல்வகணபதி இந்த முறை களமிறக்கணும் அப்படின்னு தான் வந்து அவர் யோசிக்கிறாரு. அவர் ஏற்கனவே அதிமுக இருந்து திமுக வந்து அந்த அவர் மேல வந்து ஒரு ஊழல் வழக்கு இருந்து அவர் தேர்தலில் போட்டியிட முடியாமல் இருந்தது. இப்போ அந்த வழக்குகள் வந்து எல்லாத்துலேயும் அவர் விடுதலை ஆயிட்டதுனால வந்து இந்த முறை அவர் தேர்தலில் கண்டிப்பாக போட்டியிட போறாரு அப்படின்னு தான் சேலம் வட்டாரத்தில் தெரிவிக்கிறாங்க. திரு வீரபாண்டி ஆறுமுகம் அவருக்கு அப்புறம் வந்து ஒரு பவர்ஃபுல் லீடராக செல்வகணபதியால இருக்க முடியும் அப்படின்னு திமுக தலைமையும் அங்க இருக்கிற பொறுப்பு அமைச்சர் கே என் நேரு அவர்களும் வந்து நினைக்கிறாங்க. அதனால வந்து இந்த முறை வந்து செல்வகணபதி தான் வந்து திமுக சார்பா சேலம்ல களமிறங்க வாய்ப்பு இருக்கு. எஸ் ஆர் பார்த்திபனுக்கு இந்த முறை வந்து வாய்ப்பு கிடைக்காது அப்படின்னு தான் திமுக வட்டாரங்கள் சொல்றாங்க. ஏன்னா அவர் வந்து பெரிய அளவுக்கு மக்களுக்கு எதுவும் செய்யல, மக்கள் மத்தியில பெரிய அளவுக்கு பிரபலமும் ஆகல, தன்னை அவர் அடுத்த கட்டத்துக்கு வளர்த்துக்கவும் இல்லை அப்படின்ற ஒரு விமர்சனமும் எஸ் ஆர் பார்த்திபன் மேல இருக்கு. ஸோ அதனால வந்து செல்வ கணபதி தான் இந்த முறை வந்து சேலமுடைய வேட்பாளர் அப்படின்னு உறுதியா திமுக வட்டாரங்கள் சொல்றாங்க. அடுத்து வந்து நாமக்கல். நாமக்கலை பொறுத்த வரைக்கும் திமுக கடந்த முறை வந்து கூட்டணி கட்சிக்கு அந்த தொகுதியை ஒதுக்கியிருந்தாங்க. கொங்கு தேச மக்கள் கட்சி, அதாவது திரு ஈஸ் கொங்கு ஈஸ்வரன் அவருடைய கட்சிக்கு தான் வந்து கடந்த முறை ஒதுக்கியிருந்தாங்க. அங்கே வந்து சின்ராசு அப்படின்றவர் வந்து போட்டியிட்டு கடந்த முறை வந்து வெற்றி பெற்றிருந்தார். ஏன்னா கடந்த முறை கிட்டத்தட்ட திமுக அந்த பகுதிகள் எல்லாமே ஸ்வீப் பண்ணாங்க. ஸோ அதில் வந்து அவரும் வந்து வின் பண்ணியிருந்தார். ஸோ இந்த முறை அவருக்கும் வந்து வாய்ப்பு கொடுக்கப்படலாம் அப்படின்ற மாதிரியான சில பேச்சுகளும் இருக்கு. அது மட்டும் இல்லாமல் திமுகவும் இந்த முறை நம்மளே நேரடியாக களத்தில் இறங்கலாம், இந்த முறை எங்களுக்கு வாய்ப்பு கொடுங்க அப்படின்னு திரு முதல்வர் ஸ்டாலின் அவர்கள்ட்ட கேட்கறதாகவும் வந்து சொல்லப்படுது. ஸோ அதனால வந்து இந்த முறை வந்து அங்கே செந்தில்குமார் அப்படின்றவரையும் வந்து திமுக வந்து டிக்கெட் வச்சிருக்கிறதா சொல்லப்படுது. ஏற்கனவே வந்து அங்க வந்து மாநிலங்களவை உறுப்பினர் வந்து திரு ராஜேஷ்குமார் எம்பி ஆல்ரெடி இருக்காரு. அவர் அங்க மாவட்ட செயலாளராக இருக்காரு. அவருக்கு நெருக்கமானவர் தான் வந்து செந்தில்குமார். ஸோ அவர் வந்து இந்த முறை இந்த தேர்தலில் போட்டியிடுறதுக்கான வாய்ப்பு இருக்கு. ஒருவேளை திமுக அங்கே ஒதுக்கப்பட்டால் அவர் வந்து அங்கே போட்டியிடுறதுக்கான வாய்ப்பு இருக்கு. ஆனால் பெரும்பாலும் வந்து இந்த முறையும் அது வந்து திரு கொங்கு ஈஸ்வரன் அவருடைய கட்சிக்கு தான் வந்து ஒதுக்கப்படுறதுக்கான அதிக வாய்ப்புகள் இருக்கிறதா வந்து சொல்லப்படுது. ஈரோட பொறுத்த வரைக்கும் வந்து கடந்த முறை வந்து மதிமுகவுக்கு வந்து ஒதுக்கி இருந்தாங்க. இந்த முறை வந்து அங்கே எப்படியாவது திமுக வந்து போட்டியிடணும் அப்படின்னு திரு முத்துசாமி அவர்கள் விரும்புறதா வந்து சொல்றாங்க. அப்படி ஒருவேளை திமுக சார்பாக போட்டியிட்டா திரு சந்திரகுமார் அவரை வந்து இந்த முறை வந்து களமிறக்கலாம் அப்படின்னு முத்துசாமி நினைக்கிறாரு. அதை தான் வந்து தலைமைக்கும் வந்து அவர் வந்து சொல்லியிருக்காரு. இந்த முறை அவரை இங்கே நிறுத்தலாம், ஏன்னா அவர் ஏற்கனவே அவருக்கு ஒரு முறை தான் நம்ம வாய்ப்பு கொடுத்துருக்கோம். எம்எல்ஏல நின்று தோத்துருக்காரு, அதுக்கப்புறம் ஒரு பெருசாக போட்டி இல்லை. ஆனால் கட்சிக்கு கடுமையாக உழைக்கிறாரு, கட்சிக்காக கடுமையாக வேலை செய்கிறாரு. அதனால வந்து இந்த முறை நாம வந்து சந்திரகுமாருக்கு வந்து வாய்ப்பு கொடுக்கலாம் அப்படின்னு முத்துசாமி யோசிக்கிறதா சொல்லப்படுது. திமுக தலைமை என்ன யோசிக்கிறாங்க அப்படின்னு நம்ம பொறுத்திருந்து பார்ப்போம். அடுத்து வந்து நம்ம முக்கியமான தொகுதி அப்படின்னா திருப்பூர். திருப்பூரை பொறுத்த வரைக்கும் வந்து இந்த முறை வந்து கார்த்திகேய சிவசேனாபதி அவர்கள் வந்து அங்கே போட்டியிடலாம் அப்படிங்கிற மாதிரி சொல்லப்படுது.
அது மட்டும் இல்லாம திரு பத்மநாபன் அப்படின்ற திமுகவுடைய முக்கிய நிர்வாகி அவரும் வந்து இந்த முறை வந்து அந்த திருப்பூர் தொகுதியை கேட்கறதா சொல்லப்படுது. இவங்க ரெண்டு பேத்துக்குள்ள தான் அங்க வந்து போட்டி இருக்கு. ஆனா கார்த்திகேய சிவசேனாபதி வந்து மக்களால் பெரிய அளவுக்கு அறியப்பட்டவர். கடந்த முறை எஸ்பி வேலுமணி எதிர்த்து போட்டியிட்டு தோல்வி அடைஞ்சவர். அதனால வந்து இந்த முறை அவருக்கு வந்து திருப்பூர்ல ஒரு வாய்ப்பு கொடுக்கலாம் அப்படின்னு முதல்வர் ஸ்டாலின் யோசிக்கிறதா சொல்லப்படுது. அதனால திருப்பூரை பொறுத்த வரைக்கும் திரு கார்த்திகேய சிவசேனாபதிக்கு தான் அதிக வாய்ப்பு இருக்கிறதாகவும் வந்து திமுக வட்டாரங்கள் வந்து சொல்றாங்க. அடுத்து நம்ம பார்க்க போறது வந்து நீலகிரி. நீலகிரியில வந்து ஆ ராசா அவர்களே தான் மீண்டும் வந்து அங்க போட்டியிட போறாரு அப்படின்றது தான் கிட்டத்தட்ட உறுதிப்படுத்தப்பட்ட தகவலா வந்து இருக்கு. ஏற்கனவே வந்து அங்க மத்திய அமைச்சர் திரு எல் முருகன் வந்து போட்டியிட போறதா சொல்லப்படுது. ஸோ நீலகிரியை பொறுத்த வரைக்கும் களம் திமுக வெர்சஸ் பாஜக அப்படிங்கிற மாதிரி தான் இருக்கு. எல் முருகன் வந்து அங்க தொடர்ச்சியா ஒர்க் பண்ணிட்டு இருக்காரு, தொடர்ச்சியா வேலை பார்த்துட்டு இருக்காரு. அதுக்கு நிகராக ஆ ராசாவும் வந்து கடுமையா உழைச்சிட்டு இருக்காரு. ஸோ ஆ ராசா இந்த முறையும் வந்து நீலகிரியில போட்டியிடுறதுக்கான வாய்ப்புகள் அதிகம் இருக்கிறதா சொல்லப்படுது. ஆ ராசா சில மேலும் சில தொகுதிகள் வந்து வேற ஒரு தொகுதி கேட்கறதாகவும் நமக்கு தகவல் இருக்கு. ஆனா திமுக தலைமை பொறுத்த வரைக்கும் அவர் நீலகிரியில போட்டியிட்டாதான் சரியா இருக்கும்னு திமுக தலைமை நினைக்கிறதா சொல்லப்படுது. ஸோ அங்க அதிமுக என்னதான் கேண்டிடேட் போட்டாலும் இது வந்து ஆ ராசா வெர்சஸ் எல் முருகன் அப்படின்ற மாதிரி தான் களம் இருக்கும் அப்படின்னு சொல்லப்படுது. கிட்டத்தட்ட ஒரு ஸ்டார் தொகுதி மாதிரி தான் அப்படின்னு வச்சுக்கலாமே. அடுத்து வந்து பொள்ளாச்சி. பொள்ளாச்சி வந்து டாக்டர் மகேந்திரன் அவருக்கு வந்து வாய்ப்பு இந்த முறை கொடுக்கலாம் அப்படின்ற மாதிரியான பேச்சுகள் வந்து சொல்லப்படுது. கடந்த முறை எம்பியா இருக்கிற சண்முக சுந்தரத்துக்கு இந்த முறை வாய்ப்பு கொடுப்பாங்களா அப்படின்ற சந்தேகம் அங்க இருக்கிற சில முக்கிய நிர்வாகிகளுக்குள்ளேயே இருக்கு. மகேந்திரனை பொறுத்த வரைக்கும் மக்களால் நன்கு அறியப்பட்டவர். அது சேம் டைம் வந்து ரொம்ப எனர்ஜெட்டிக்காக ஒர்க் பண்ணக்கூடியவர். அது மாதிரி நிறைய செல்வந்தர், அங்கே இருக்கிற தொழிலதிபர்களோட நல்ல நெருக்கமாக இருக்கக்கூடிய ஒரு ஆள். ஸோ அதனால வந்து இந்த முறை வந்து மகேந்திரனுக்கு அங்கே ஒரு வாய்ப்பு கொடுத்து பார்க்கலாம் அப்படிங்கிற மாதிரி தகவல் வருது. கிட்டத்தட்ட ஒரு ஃபிஃப்டி ஃபிஃப்டி இல்லைனா ஒரு சிக்ஸ்டி ஃபார்ட்டி லெவலில் தான் வந்து இந்த தொகுதி வந்து பேசுபொருளாக இருக்கு. ஆனாலும் மகேந்திரனுக்கு தான் இந்த முறை வந்து அதிக வாய்ப்பு இருக்கிறதா சொல்லப்படுது. ஏன்னா அவர் Udhayanidhi யோட ரொம்ப நெருக்கமாக இருக்காரு. ஸோ அதனால வந்து Udhayanidhi வந்து மகேந்திரன் டிக் அடிக்கலாம் அப்படின்ற மாதிரி நமக்கு வந்து தகவல் வருது. கரூரை பொறுத்த வரைக்கும் ஏற்கனவே அதிமுக எம் ஆர் விஜயபாஸ்கர் ரொம்ப ஸ்ட்ராங்கா போட்டிடுறாரு. திமுக பொறுத்த வரைக்கும் வந்து காங்கிரஸுக்கு தான் அந்த தொகுதியை வந்து ஒதுக்கிறதா இருக்காங்க. செந்தில் பாலாஜி வேற இப்ப களத்துல இல்ல. ஸோ திமுக சார்பா அங்க வேட்பாளரை போடணுமா அப்படின்னு திமுக தலைமை வந்து யோசிக்கிறதா வந்து சொல்லப்படுது. ஸோ அப்படி பார்க்கும்போது வந்து கரூரை பொறுத்த வரைக்கும் காங்கிரஸுக்காக ஒதுக்கிறது தான் அதிக வாய்ப்பு இருக்கு. காங்கிரஸை பொறுத்த வரைக்கும் கடந்த முறை ஜோதிமணி அவர்கள் வந்து போட்டியிட்டு வெற்றி பெற்றிருந்தாங்க. ராகுல் காந்தியோடைய நேரடி அபிமானம் பெற்றவங்க. ஸோ அதனால அவங்க தான் இந்த முறையும் போட்டியிடுறதுக்கான வாய்ப்புகள் இருக்கிறதா சொல்லப்படுது. ஆனாலும் காங்கிரஸ் நம்மளால கெஸ் பண்ணவே முடியாது, அவங்க எந்த வேட்பாளர் எங்க போடுவாங்கன்னு நமக்கே தெரியாது. அதனால அந்த இடம் வந்து காங்கிரஸ் என்ன முடிவு எடுக்கிறாங்க அப்படின்னா அவங்களுடைய வேட்பாளர் பட்டியல் வர வரைக்கும் நாம வந்து ஒரு சஸ்பென்ஸ் த்ரில்லரோட தான் கரூரை வந்து பார்க்க வேண்டியதா இருக்கு. அடுத்து நம்ம பார்க்க போறது வந்து முக்கியமான தொகுதி கோயம்புத்தூர். இங்க வந்து ஏற்கனவே பாஜகவோட மாநில தலைவர் அண்ணாமலை போட்டியிடுறதுக்கான வாய்ப்புகள் அதிகம் இருக்கிறதா வந்து சொல்லப்படுது. அதனால திமுக சார்பா இப்ப புதுவரவா இருக்கக்கூடிய மக்கள் நீதி மய்யம் இன்னும் கூட்டணியில சேரல. ஆனா திமுகவுடைய எல்லா விழாக்களையும் கலந்துக்கிறாரு, கூட்டணியோட தான் சேர போறாருன்றது கிட்டத்தட்ட கன்ஃபார்ம் ஆயிடுச்சு. ஸோ மக்கள் நீதி மய்யத்தோட தலைவர் கமலஹாசனே வந்து கோவையில வந்து போட்டியிடுறதுக்கான வாய்ப்பு இருக்குன்னு சொல்லப்படுது. ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்னு தேர்தலில் வந்து வானதி அவர்களுக்கு எதிராக வந்து அந்த கோயம்புத்தூர் தெற்கு தொகுதியில போட்டியிட்டு வந்து தோல்வி அடைஞ்சிருந்தாரு. இந்த முறை விட்டதை பிடிச்சிடணும் அப்படின்னு கமல் வந்து கோயம்புத்தூரை வந்து கேட்கறதா வந்து சொல்லப்படுது. ஸோ கோயம்புத்தூரை ஒருவேளை கமல் வாங்கும் பட்சத்தில், கமல் வெர்சஸ் அண்ணாமலை பட்சத்தில் அதில் அதிமுக கேண்டிடேட் ஒரு மிகப்பெரிய ஸ்டார் தொகுதியாக இருக்கும். அதிமுக கேண்டிடேட்டால இவங்க ரெண்டு பேத்துக்கும் நிகராக போட்டியிட முடியுமா அப்படிங்கிறதும் ஒரு சந்தேகமா இருக்கு. அதனால தான் எடப்பாடி பழனிசாமி அந்த தொகுதியை வந்து வெயிட்டிங் லிஸ்ட்ல வச்சிருக்காரு. ஸோ கமல் போட்டியிடும் பட்சத்தில் அது திமுகவுக்கு வந்து கிட்டத்தட்ட ஒரு ஒரு வலிமையான இடமா தான் இருக்கும்னு சொல்லப்படுது. ஸோ இன்னும் கூட்டணி உறுதிப்படுத்தப்படாத நிலையில கமலுக்கு அங்க கொடுக்கப்படலாம் அப்படின்ற பேச்சுகள் திமுக வட்டாரத்தில் முணுமுணுக்கிறாங்க.